இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ராசி அதிபதியே குரு பகவான் தான். அப்ப குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ராசிக்கு அவர் தான் அதிபதி, ராசிக்கு நாலாவது வீடான சுகஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. இது வரைக்கும் அவர் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாவது வீட்டுல இருக்கார். இப்ப தமிழுக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாசம் முப்பத்தொன்னாம் தேதி, இங்கிலீஷுக்கு மே மாசம் பதினாலாம் தேதி ஆறாம் இடத்துல இருந்து பயிற்சியாகி ஏழாம் இடமான மிதுன ராசிக்கு போக போறாரு. மிக அற்புதமான ஒரு மாற்றம் அப்படின்னு இதை சொல்லலாம். அதாவது பொதுவாகவே குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்கள்லாம் இருந்தார் அப்படின்னா அற்புதமான பலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு அர்த்தம். அந்த வகையில உங்களோட ராசிக்கு ஏழாவது வீட்டு குரு போறார். இது வரைக்கும் இருந்த ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறில் குரு ஊரில் பகை. ராசி அதிபதி ஆறுல மறைஞ்சிருந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்மளால தாங்க முடியாத பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்திருக்கும். நம்மளால எதிர்கொள்ள முடியாத எதிராளிகள்லாம் சம்பாரிச்சிருப்போம். விரோதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை விட பலமா இருந்திருப்பாங்க. இல்லை நம்மளை விட பலமிழந்த விரோதிகளா எதிரிகளா இருந்தாலும் கூட நம்மளோட பலம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் குறைஞ்சுதான் போயிருந்திருக்கும். அந்த வகையில தான் இருந்திருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறது தொடங்குது. சனி பகவான் இது வரைக்கும் இருந்த மூணாவது இடம் அப்படிங்கிறது அற்புதமான இடம். இப்ப நாலாவது வீட்டுக்கு அவர் போயிருக்காரு அப்படிங்கிறப்ப சனியால பலன் இல்லை. நல்ல வேலையா இந்த அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்காக இந்த மகா குரு பெயர்ச்சி வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அப்படிங்கிறது குரு பகவான் ஏழாவது வீட்டுக்கு போறார். சப்தம குரு அப்படின்னு சொல்லுவோம், கலத்தர குரு அப்படின்னு சொல்லுவோம். அற்புதமான இடத்துக்கு குரு பகவான் போயிருக்கார். ஏழுல குரு அப்படின்னா கூட்டு தொழில் நல்லா இருக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பெருசா முதலீடு போட முடியல, இருக்கிற காசை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இன்னும் ரெண்டு லட்சம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நிலைமையில கடன் வாங்கி போடலாம் அப்படின்னாலும் கூட கொஞ்சம் யோசனையா இருக்கும். ஏன்னா தனுசு ராசிக்காரர்கள்லாம் பெருசா வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பயம் இருக்கும். நமக்கு எதுக்குடா தேவையில்லாத வம்பு, நம்ம உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு இருந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி ஆளுங்க தான். அதனால கடன் வாங்கி முதலீடு போட பயப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க, யோசிச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப இப்ப குரு பகவானோட பயிற்சியால ஒரு நல்ல நண்பர் இல்ல உறவினர்கள் யாரோ பத்து ரூபா முதலீடு கொடுத்து இந்தாப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வருவாங்க. அப்படி ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சியா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். அப்ப அதன் மூலியமா கூட்டு தொழில பத்து ரூபா லாபம் சம்பாரிச்சு ஏதோ வர்றதுல ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்குது. இது கலத்தரஸ்தானம் அப்படிங்கிறதால திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும்.
எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்தேன், மாப்பிள்ளை பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. ஆணுக்கோ பெண்ணுக்கோ பல இடங்கள்ல வரன் பார்த்தும் கூட சரியா அமையல. அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்குங்கிறாங்க. பொண்ணுக்கு பிடிக்கல, இல்லைன்னா மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சா ஜாதகம் செட் ஆகல, இல்லைன்னா ஏதோ பேச்சுவார்த்தையில நின்று போகுது, இல்லை எவனோ தட்டி விட்டுறான் நின்று போகுது அப்படிங்கிற ரீதியில திருமண தடை ஏற்பட்டவர்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடி வரும். சில பேருக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இப்ப காதல் உறவுகள்ல இருக்கிறவங்களுக்கு காதல் திருமணத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுகிட்டு போகலாம். வீட்டுல போய் ஒருத்தர் பிடிச்சிருக்கு போகுது வருதுன்னு விவரத்தை சொல்லி எடுத்து பேசி திருமணம் அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு நீங்க பயணம் செய்யலாம். அது மாதிரி பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் ஒண்ணு சேரலாம். ஏன்னா ஆறுல குரு இருந்தப்ப ஊர்ல பகை அப்படின்னா உள்ளுக்குள்ளேயுமே பகை இருக்கும். ஏதோ மாமனார் வழியில மைத்தன வழியில கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்து சில பேர் பிரிஞ்சு போயிருந்திருக்கலாம். இப்ப அவங்க எல்லாம் மறுபடியும் ஒண்ணு சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது கொடுக்குது. அதோட ஏழாம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களையும் குறிக்கக்கூடிய இடங்கிறத மறந்துடக்கூடாது. இப்ப பிரிந்த நண்பர்கள் ஒண்ணு சேரலாம். ரொம்ப நாளாச்சு ஒரு உயிர் நண்பன் எங்க இருக்கான்னே தெரியல, வெளிநாடு போனா என்ன ஆனா ஏதானான்னு தெரியல, இதை நம்ம கொஞ்சம் பக்கபலமா இருந்தவனை ஆளையே கண்டுபிடிக்க முடியலன்றவங்களுக்கு கூட இப்ப பல நாள் சந்திப்புகள் அப்ப நடக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நண்பர்கள் ஆறுதலா இருப்பாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட நமக்கு பத்து பேர் நிக்கிறாங்கடா அப்படிங்கிற சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். நண்பர்கள் மூலமா ஒரு தொழில் வளர்ச்சி, ஒரு ஒப்பந்தம் கிடைக்கிறது, தொழிலுக்காக நாலு பேரோட பழக்க வழக்கம் உண்டாகிறது, இதெல்லாம் கிடைக்கும். அது மாதிரி ஊர்ல பெரிய பெரிய மனிதர்களோட நட்பு வட்டம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பெரிய அதிகாரி, ஒரு பெரிய அரசியல்வாதியோட நட்பு, இதெல்லாம் கிடைக்கும். அதன் மூலியமா பல காரியங்களையும் நீங்க சாதிக்கக்கூடிய யோக அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த வகையில இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதோட குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு பதினோராவது வீட்டுல விழுவுது. உங்களோட சொந்த ராசிக்கே கிடைக்குது, ராசிக்கு மூணாவது வீட்டுக்கே கிடைக்குது. இப்ப பதினோராம் இடத்துல குரு பார்வை விழுது அப்படின்னா லாபஸ்தானம். லாப வீட்டை குரு பார்த்து புனிதப்படுத்துறார் அப்படிங்கிறதால காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஏதோ கடனை உடனே இருந்த நிலைமை அப்படிங்கிறது மாதிரி கடனெல்லாம் அடைச்சிட்டு பத்து ரூபா மிச்சத்துக்கு வரலாம். ஒரு தொழில் செஞ்சேன், ஒரு வியாபாரம் செஞ்சேன், ஒரு கடை வச்சிருந்தேன், சரியா ஓட்டம் இல்லை, மந்தமா ஓடுதுங்கிறவங்களுக்கு கூட இப்ப வியாபாரம் நல்லா பெருகும். அது மாதிரி வேலை செய்யற இடத்துல பத்து ரூபா சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இதெல்லாம் நடக்கக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு இருக்கு. இதை இந்த பதினோராம் இடத்து குரு பார்வை அப்படிங்கிறது சொல்லுது. உங்களோட சொந்த ராசிக்குள்ளேயே குரு பார்வை விழுவுது. அதாவது குரு பகவான் தன்னோட வீட்டை தானே பார்க்கிறார் அப்படிங்கிறப்ப கூடுதல் நன்மைகளை கொடுப்பார். அப்ப இந்த அர்த்தாஷ்டம சனியால வரக்கூடிய உடல் பிணிகள், தாயாருக்கு வரக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், தாயார் வழி சொந்தங்கள்ல ஏற்படக்கூடிய பிரிவு, இதை எல்லாத்தையுமே குரு பார்த்து புனிதப்படுத்திடுவார் அப்படிங்கிறதால தாய்க்கும் மகனுக்கும் தாய்க்கும் மகளுக்குமான அந்த உறவு அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதுமாரி சில பேருக்கு தாய் வழி சொந்தங்கள் மூலமாக திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஒரு தாய் மாமன் பொண்ணையே கட்டுறது, தாய் மாமன் பையனையே கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்பு இதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது மாதிரி உங்களோட சொந்த தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் நல்லா இருக்கும். ராசிக்கு மூணாவது வீட்லேயும் குரு பார்வை விழுவது இது ரொம்ப அற்புதமான ஒன்று. ஏன்னா மூணாம் இடத்துக்கு குரு பயிற்சியாகி அடுத்த நாலு நாள்ல ராகு வரப்போறாரு. ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறதும் இருக்கு. அப்ப ராகு மூணுக்கு தனித்து வந்தார் அப்படின்னா அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை சச்சரவு உண்டாக்கி விட்டுருவார், பிரிவினைகளை உண்டாக்குவார். குறிப்பா இளைய சகோதரர்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. நல்ல வேலையா குரு பார்க்க புனிதப்பட்டதால இளைய சகோதரர்கள் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம், இளைய சகோதரர்களால உங்களுக்கு நன்மை, அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாம ஒரு பூர்வீக சொத்துக்களை பிரிச்சுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் இந்த மூணாம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்குது. அப்படிங்கிறதால ரொம்ப சந்தோஷமாவே இருக்கும். அதனால நீங்க பெருசா அர்த்தாசிரம சனியை பத்தி கவலைப்படலாம் தேவையில்லை. இந்த காலகட்டத்துல ஒரு பூர்வீக சொத்து இருக்கு, தாத்தா சொத்து, பாட்ட சொத்து, முப்பாட்ட சொத்து இருக்கு அப்படின்னா அதை பாக பிரிவினை செய்யறதுக்கு நீங்க ஏற்பாடு பண்ணிக்கலாம். யாரோ ஒரு முறையில சொந்த பந்தத்துல பெரிய ஆளுங்க நாலு பேரை வச்சுக்கிட்டு பாகம் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த அப்பா உன் சொத்து, இந்த அப்பா என் சொத்துன்னு சண்டை சச்சரவு இல்லாம பிரிச்சுக்கலாம். அப்புறம் அவங்கவுங்க பாகத்தை வச்சு ஏதோ தொழில் பண்றதோ ஏதோ பண்றதோ நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். அந்த வகையில குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அற்புதமாவே இருக்கு. அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏழாம் இட குரு அப்படிங்கிறவரு உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல மாற்றங்களை கொடுக்கறதுக்குன்னே வராரு. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. குரு பார்க்க கோடி நன்மை, உங்களோட ராசிக்கே குரு பார்வை கிடைக்குது அப்படிங்கிறதால கோடி நன்மைகள் கொடுக்கக்கூடிய குரு பகவானோட பயிற்சியா இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.